மற்றுமொரு வீடியோவினூடாக உங்களை மீண்டும் நான் சந்திக்கின்றேன். இன்று உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்ற விடயம், பலரும் எங்களுடன் இது தொடர்பாக வினவுகின்றனர். சீனி வியாதிக்காக அல்லது நீரிழிவு நோயாளிகள் பயன்படுத்துகின்ற மெட்ஃபார்மின் மாத்திரை தொடர்பாக, இந்த மெட்ஃபார்மின் மாத்திரையை தொடர்ந்து பாவிக்கலாமா? இந்த மெட்ஃபார்மின் மாத்திரை பாவிப்பதன் காரணமாக கிட்னியில் பாதிப்புகள் ஏற்படுமா? ஏன் இந்த மெட்ஃபார்மின் மாத்திரையை கிட்னி பழுதானவர்களுக்கு குறைவாக வழங்குகின்றார்கள்? இது மெட்ஃபார்மினால் ஏற்பட்டதுதானே என்றவாறான பல்வேறு தரப்பட்ட கேள்விகளை தொடுக்கின்றனர். இன்று இந்த மெட்ஃபார்மின் மாத்திரைகள் தொடர்பாக, சீனி வியாதிக்கு அல்லது நீரிழிவு நோயாளர்கள் பயன்படுத்துகின்ற மெட்ஃபார்மின் தொடர்பாக கலந்துரையாடலாம் என நினைக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய டாக்டர் Anfas Farook Tamil YouTube பக்கத்துடன் இணைந்திருங்கள். நான் டாக்டர் Anfas Farook. Metformin என்கின்ற மாத்திரை நீரிழிவு நோயாளர்களுக்கு அல்லது இந்த சீனி வியாதி உள்ளவர்களுக்கு ஆரம்ப காலம் தொட்டு வழங்கப்படுகின்ற ஒரு முதன்மையான மாத்திரையாகத்தான் கருதப்படுகின்றது. மிகவும் பாதுகாப்பான ஒரு மாத்திரையாக பல வருடங்களாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு மாத்திரையாகத்தான் காணப்படுகின்றது. எனவே இதில் காணப்படுகின்ற பக்க விளைவுகள் தொடர்பாகத்தான் மக்கள் கேள்வி தொடுக்கின்றார்கள். குறிப்பாக வினவுகின்ற விடயம், பலரும் இந்த சமூக மட்டத்தில் வைத்திய ஆலோசனைகளுக்கும் அப்பால் சென்று சமூக மட்டத்தில் இந்த மெட்ஃபார்மின் மாத்திரை பாவிப்பதன் காரணமாக கிட்னிகள் பழுதாக போகின்றது போன்றவாறான விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடுகின்றனர். என்றாலும் உண்மையான விடயம் என்னவென்று சொன்னால், மெட்ஃபார்மின் மாத்திரை பாவிப்பதன் காரணமாக இந்த சிறுநீரகங்களுக்கு அல்லது கிட்னிகளுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுவதில்லை என்றே பல வருடங்களில் நடைபெறுகின்ற ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றது. இதன் காரணமாகத்தான் பல வருட கணக்காக இந்த மெட்ஃபார்மின் மாத்திரையை நீரிழிவு நோயாளர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு என்று சொன்னால் இந்த கிட்னி தொடர்பான பேசுபொருள் ஏன் உருவாகி இருக்கின்றது என்று கேட்கின்றார்கள். ஆம், எங்களுடைய உடலில் உள்ளெடுக்கப்படுகின்ற மாத்திரைகளாக இருக்கலாம், பதார்த்தங்களாக இருக்கலாம், அவை கழிவுகள் அகற்றுகின்ற, அவை உடம்பிலிருந்து வெளியகற்றுகின்ற பல்வேறு பொறிமுறைகள் காணப்படுகின்றன. சில மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால் அவை ஈரலுக்குள்ளால் சென்று ஈரலில் அவைகள் உடைக்கப்பட்டு பித்தத்தின் மூலமாக அந்த கழிவுகள் வெளியகற்றப்படுகின்றன. சில மாத்திரைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவை பொடியிலிருந்து உடம்பிலிருந்து வெளியகற்றுகின்ற முறை சிறுநீரகங்களினூடாக கிட்னியின் மூலமாகத்தான் இந்த மாத்திரைகள் வெளியகற்றப்படுகின்றன. எனவே இந்த மெட்ஃபார்மின் என்கின்ற மாத்திரையும் இவ்வாறான சிறுநீரகங்கள் மூலமாக கிட்னியின் மூலமாக வெளியகற்றப்படுகின்ற ஒரு மாத்திரையாகத்தான் கருதப்படுகின்றது. எனவே இந்த மெட்ஃபார்மின் பாவிப்பதன் காரணமாக கிட்னிக்கு பாதிப்பு ஏற்படுவதில்லை. ஆனால் நீங்கள் உங்களுடைய குருதியில் காணப்படுகின்ற சீனி மட்டத்தினை முறையாக பேணாத விடத்து காலப்போக்கில் உங்களுடைய சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. உங்களுக்கு உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நீரிழிவு நோயாளர்களுக்கு பல்வேறுபட்ட உடல் அங்கங்கள் பாதிப்புக்குள்ளாகின்றது. கண்களை எடுத்துக்கொண்டால், இதயத்தை எடுத்துக்கொண்டால், அதே போன்று கிட்னியும் அவ்வாறான ஒரு அங்கமாகத்தான் கருதப்படுகின்றது. உங்களுடைய நரம்புகள் உணர்ச்சி இழக்கப்படுகின்றது, காலில் விரைப்பு தன்மைகள் ஏற்படுகின்றது. இவ்வாறான சீனி வியாதி உள்ளவர்களுக்கு, நீரிழிவு நோயாளிகளுக்கு பல்வேறுபட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. எனவே இதன் ஒரு கட்டமாக சிலருக்கு சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படுகின்றது. எனவே சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த மெட்ஃபார்மின் என்கின்ற மாத்திரை சிறுநீரகத்தின் மூலமாகத்தான், கிட்னியின் மூலமாகத்தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று வெளியகற்றப்படுகின்றது. எனவே பல்வேறுபட்ட காரணங்கள் காரணமாக உங்களுடைய கிட்னிகள் பழுதடைகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த கிட்னியின் மூலமாக இந்த கழிவுகள் அகற்ற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. எனவேதான் கிட்னியின் மூலமாக வெளியகற்றப்படுகின்ற மாத்திரையாக கருதப்படுகின்ற இந்த மெட்ஃபார்மினின் அளவு குறைக்கப்படுகின்றது அல்லது நிப்பாட்டப்படுகின்றது. உங்களுடைய கிட்னிகள் முறையாக வேலை செய்கின்றதா என்று பார்ப்பதற்கு Creatinine லெவல்ஸ் பார்ப்பார்கள். அதே போன்று EGFR என்று சொல்லக்கூடிய ஒரு இரத்த மாதிரி பரிசோதனை இடம்பெறுகின்றது. இந்த EGFR 90 என்ற இலக்கத்தில் காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அது பாதுகாப்பான பெருமானமாக கருதப்படுகிறது. எனவே இந்த EGFR 60க்கும் 90க்கும் இடைப்பட்ட அளவில் காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் மெட்ஃபார்மின் அல்லது இந்த கிட்னியின் மூலமாக வெளியேற்றப்படுகின்ற எந்த விதமான பதார்த்தங்கள் பாதிக்கப்படுவதில் எந்த விதமான சிக்கல் நிலைமைகளும் பிரச்சனைகளும் காணப்படுவதில்லை. என்றாலும் EGFR அளவுகள் 30 தொடக்கம் 60 என்ற இலக்கை அடைகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த மெட்ஃபார்மினின் அளவு, உங்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த பாதுகாப்பான மாத்திரை, சீனியை குறைக்க பயன்படுத்துகின்ற மாத்திரையின் அளவு குறைவாக வைத்தியர்கள் நிர்ணயம் செய்வதை, குறைந்த மில்லிகிராம் பெருமானத்தை உங்களுக்கு வழங்குவதை நீங்கள் அவதானித்திருக்கின்றீர்கள். எனவே அவ்வாறு 30க்கும் 60க்கும் இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு குறைக்கப்படுகின்றது. அதே போன்று உங்களுடைய EGFR பெருமானம் 30ஐயும் விட குறைவாக இருக்கின்ற சந்தர்ப்பங்களில், உங்களுடைய கிட்னியின் தொழிற்பாடுகள் பலவீனமடைகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த கிட்னியிலிருந்து வெளியகற்றப்படுகின்ற பதார்த்தங்களாக கருதப்படுகின்ற இந்த மெட்ஃபார்மின் போன்ற மாத்திரைகள் உங்களுக்கு நிற்பாட்டப்படுகின்றது. ஏன் அவ்வாறு நிற்பாட்டப்படுகின்றது என்று பார்த்தால், கிட்னியின் மூலமாக இந்த மாத்திரைகளை உங்களுக்கு உடலிலிருந்து வெளியேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. இவ்வாறு மெட்ஃபார்மின் உங்களுடைய உடம்பில் வெளியேற்றப்படாமல் தேங்குகின்ற சந்தர்ப்பங்களில் லாக்டிக் அசிடோசிஸ் போன்ற நிலைமைகள் தோற்றுவிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இதன் காரணமாகத்தான் உங்களுக்கு கிட்னிகள் பழுதடைகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த மெட்ஃபார்மின் மாத்திரை குறைக்கப்படுகின்றது அல்லது நிப்பாட்டப்படுகின்றது. அதை விடுத்துவிட்டு இந்த மெட்ஃபார்மின் பாவித்ததினால் தான் இந்த கிட்னி பழுதடைகின்றது என்ற வாதம் பிழையான வாதமாகவே கருதப்படுகின்றது. எனவே மெட்ஃபார்மின் என்கின்ற மாத்திரை காலம் நெடுகளிலும் பல வருடக்கணங்களாக நீரிழிவு நோயாளர்களுக்கு, சீனி வியாதி உள்ளவர்களுக்கு சீனியை குறைப்பதற்காக வழங்கப்படுகின்ற பாதுகாப்பான முதன்மையான ஒரு மாத்திரையாகத்தான் மெட்ஃபார்மின் காணப்படுகின்றது. எனவே உங்களுடைய வைத்தியர் உங்களுக்கு நிர்ணயித்த பெருமானத்தில் இந்த மெட்ஃபார்மின் மாத்திரையை நீங்கள் முறையாக பாவியுங்கள். இதன் மூலமாக உங்களுடைய சீனி மட்டத்தை ஒரு பாதுகாப்பான ஆரோக்கியமான மட்டத்தில் பேணிக் கொள்ளலாம். அதை விடுத்து விட்டு உங்களுடைய நண்பர்கள் தெரிவிப்பதை போல் சமூகத்திலிருந்து உங்களுக்கு கேள்விப்பட்ட இவ்வாறான வதந்திகளை கொண்டு நீங்கள் இவ்வாறான மாத்திரைகளை தன்னிச்சையாக நிப்பாட்டுகின்ற சந்தர்ப்பங்களில் அதன் மூலம் உங்களுடைய குருதியில் உள்ள சீனி மட்டம் அதிகரிக்கப்படுகின்றது.
இதன் மூலம் தான் உங்களுடைய சிறுநீரகங்கள், கிட்னிகள் பழுதடைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றதே தவிர இந்த மெட்ஃபார்மின் பாவிப்பதனால் இந்த கிட்னிகள் பாதிக்கப்படுவதில்லை என்ற கருத்தை இந்த மருத்துவ உலகம் தெளிவாக கூறியிருக்கின்றது. எனவே உங்களுக்கு இது தொடர்பாக காணப்படுகின்ற சந்தேகங்கள் தொடர்பாக எங்களுடைய கமெண்டில் கீழே தெரிவியுங்கள். தொடர்ந்தும் இவ்வாறான பிரயோசனம் உள்ள மருத்துவ தகவல்களுக்காக எங்களுடைய டாக்டர் Anfas Farook Tamil YouTube பக்கத்துடன் இணைந்திருங்கள்.